திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று இருபது, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம், பகுதி அறுபத்து மூன்று. ஸ்வரூப நிலையில் இருக்கின்ற சிவபரம்பொருள் ஆன்ம கோட்டிகளுக்கு அருள் செய்ய வேண்டி தடஸ்த நிலையிலே அருவம், அருவுருவம், உருவம் என்று மூன்று திருமேனிகளை எடுத்துக்கொண்டு ஆன்ம கோடிகள் உய்யும் பொருட்டு கருணை செய்கின்றது. உண்மையில் சிவபரம்பொருளின் ஸ்வரூப லட்சணம் என்பது அது அருவம், அரு உருவம், உருவம் என்று முத்திர திருமேனிகளை கடந்தவராய், ஒரு அடையாளமும் இல்லாதவராய், மனம் வாக்குக்கு அதீதராய், குணங்களுக்கு மேற்பட்டவராய், ஆனந்த குறியாய், அற்புதராய், மலரகிதராய், ஒரு ஆதாரமும் இல்லாதவராய், ஒரு காலத்தும் சலிப்பற்றவராய், சுக வடிவினராய், பாச பசுஞானங்களால் அறிதற்கரியவராய், உவமை இல்லாதவராய், ஞானமாய், அதிசூக்ஷ்மராய், விருப்பு வெறுப்பு இல்லாதவராய், பரஞ்சோதியாய், மூவகை ஆன்மாக்களுக்கும் முக்திஸ்தானமாய் நிற்பவர் அந்த சிவ பரம்பொருள் ஒருவரே என்று சிவாகமங்கள் கூறுகின்றன. இதனை ஊரிலான் குணம் குறியிலான் செயலிலான் உரைக்கும் பேரிலான் ஒரு முன்னிலான் பின்னிலான் பிரிதோர் சாரிலான் வரல் போக்கிலான் மேலிலான் தனக்கு நேரிலான் உயிர் கடவுளாய் என்னுள்ளே நின்றான் என்று கந்தபுராணம் கூறுகின்றது. அப்படி தனக்கென்று ஒரு உருவம், தனக்கென்று ஒரு செயல், தனக்கென்று ஒரு பெயர் முதலியவற்றை பொருந்தாத சிவபெருமான் பஞ்சகிருத்தியம் செய்து ஆன்மாக்களது மும்மலங்களை நீக்கி மோட்சத்தை கொடுத்தல் வேண்டும் என்னும் பெரும் கருணையினாலே அருவம், அருவுருவம், உருவம் என்னும் மூவகை திருமேனி கொண்டு அருளுகின்றார். முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து நிற்கும் சுத்த சிவன் ஒவ்வொரு தத்துவங்களில் நின்று கொண்டு தத்தம் தொழிலை செய்யும் முறையில் சிவம், சக்தி, நாதம், பிந்து என்று இவை நான்கும் அருவத்திருமேனிகள். சதாசிவம் என்கின்ற அருவுருவத் திருமேனி ஒன்று, மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மன் என்று உருவத் திருமேனி நான்கு. இப்படி முத்திரத்து ஒன்பது பேதத்து இதனை நவந்தரு பேதம் என்று சொல்வார்கள். இப்படி ரூபம், ரூபாரூபம், அரூபம் என்று மூன்று வகையாக நவந்தரு பேதமாக நின்று தொழிலை நடாத்துகின்றார். சிற்சக்தியோடு பிரிப்பின்றி நிற்கும் சிவபெருமான் ஆன்மாக்களின் மல நோயை தீர்த்தல் பொருட்டு சுத்தமாயையில் தொழில் செய்ய திருவுள்ளம் கொண்ட நிலை சிவம். இதனை பரநாதம் என்று சொல்வார்கள். அவ்வாறு திருவுள்ளம் கொண்டதன் பின் எவ்வாறு தொழில் செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற நிலை சக்தி.
இதனை பரபிந்து என்று சொல்வார்கள். அதன்பின் தான் திருவுள்ளம் கொண்டவாறே செய்வதற்கு சுத்தமாயையோடு கூடிய நிலை நாதம். இவ்வாறு சுத்தமாயையோடு கூடி செய்ய வேண்டுவனவற்றை செய்ய எண்ணிய நிலை பிந்து. முதலிலே சொல்லப்பட்ட பரநாதம் பரபிந்து என்பவை சுத்தமாயையில் கூடாத அவதரத்தில் உண்டானதால் அவற்றிற்கு பரநாதம் என்றும் பரபிந்து எனவும், இப்போது அதற்கு அடுத்தபடியாக கூறிய நாதபிந்துக்கள் சுத்தமாயையோடு கூடிய அவதரத்தில் உண்டானமையினால் அபரநாதம் அபரபிந்து என்றும் கூறப்படும். அபரநாதம் அபரபிந்து இந்த இரண்டையும் சிவம் சக்தி என்று கூறுவதும் உண்டு. அதன் பின்னர் இன்னின்னவாறு செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்ற நிலைமை சதாசிவம். எண்ணியவாறு செய்யும் போது அவரவர்கள் கர்மத்தை அனுபவிக்கச் செய்யும் முறைமையில் அனுபவிக்க வேண்டாத கன்மங்களை மறைத்தும் அனுபவிக்க வேண்டிய கன்மங்களில் உள்ள குணதோஷங்களை கொடுத்தலுமாகிய நிலை அதற்கு மகேஸ்வரம் என்று பெயர். அவ்வாறு அனுபவிக்கும் போது இளைப்பு ஒழிப்பதற்காக சங்கரித்தலாகிய நிலை ருத்ரன், அனுபவிப்பதற்காக தனுகரண புவன போகங்களை அவற்றின் அனுபவ எல்லை வரை நிலைநிறுத்தச் செய்யும் நிலை அது விஷ்ணு. அனுபவத்திற்குரிய உடல் கருவி உலகம் பொருள் என்ற இந்த தனுகரண புவன போகங்களை தோற்றுவிக்கும் நிலையில் பிரம்மன். இப்படி சிவ பரம்பொருள் தடஸ்த நிலையில் அரூபத்திலே நாதம் பிந்து சிவம் சக்தி என்று நான்கு, ரூபாரூபத்திலே சதாசிவம் ஒன்று, ரூபத்திலே மகேஸ்வரம் ருத்ரன் விஷ்ணு பிரம்மா என்று நான்கு என்று இவ்வாறு ஒன்பது பேதமாக நவந்தரு பேதம் விவரிக்கப்படுகின்றது. சிவம் சக்தி நாதம் பிந்து எனும் அரூபத் திருமேனிகள் நான்கும் நிஷ்களம் என்று கூறப்படும். நிஷ்களம் என்பது இங்கே வடிவம் இல்லாதது என்பதை குறிக்கின்றது. இந்த திருமேனியோடு கூடிய சிவபெருமான் சக்தர் என்று அழைக்கப்படுவார். சதாசிவம் என்பது அருவுருவத் திருமேனி, ரூபாரூபம், அதனை சகல நிஷ்களம் என்று சொல்வார்கள். சகலம் நிஷ்களம் என்ற இரு தன்மையும் கூடியிருப்பதால் அதற்கு சகல நிஷ்களம் என்றும் மகாலிங்கம் என்றும் திருநாமம். உபயம் என்று கூறப்படும் இத்திருமேனியோடு கூடிய பெருமான் சிவபெருமான் உத்யுக்தர் என்று போற்றப்படுவார். இனி அடுத்ததாக ரூப நிலையிலே மகேஸ்வரன் ருத்ரன் விஷ்ணு பிரம்மா எனப்படும் உருவத்திருமேனி நான்கும் சகலம் என்று கூறப்படும். கலம் என்பது வடிவம், சகலம் என்பது வடிவத்தோடு கூடியது என்று பொருள். இந்த திருமேனிகளோடு கூடிய சிவபெருமான் பிரவிருத்தர் என்று போற்றப்படுவார். எனவே சக்தர் என்பது பிந்துவின் காரியங்களை ஒடுக்கியிருப்பவர், உத்யுக்தர் என்பது பிந்துவின் காரியங்களில் முயன்றவர், பிரவிருத்தர் என்பது பிந்துவின் காரியங்களை தொடங்கினவர் என்று விளக்கம் சொல்லப்படும். இந்த ஒன்பது பேதத்திலே சக்தி என்பதும் பிந்து என்பதும் இந்த இரண்டும் சக்தி பேதங்கள், மற்றைய ஏழும் சிவபேதம். அப்படி சொல்லப்படுகின்ற சிவபேதம் ஏழுக்கும் சக்தி பேதமும் கூறப்படுகின்றன. அதிலே சிவத்திற்கு சக்தி, நாதத்திற்கு பிந்து, சதாசிவனுக்கு மனோன்மணி, மகேஸ்வரனுக்கு மகேஸ்வரி, ருத்ரனுக்கு உமா, விஷ்ணுவுக்கு லக்ஷ்மி, பிரம்மனுக்கு சரஸ்வதி. பரமசிவனார் சிவபேதம் ஏழிலும் நின்று நடாத்தும் போதெல்லாம் அவரோடு பிரிவின்றி நிற்கும் பராசக்தியும் அந்தந்த திருநாமம் கொண்டு பொருந்தி துணையாய் நின்று நடாத்தும். பராசக்தியானது நாதம் முதலிய சிவபேதம் ஏழிலும் கூடியிருக்கும். அவ்வாறே சுத்த சிவமானது சக்தி முதலிய சக்தி பேதம் ஏழினையும் வாசலாக கொண்டு நிற்கும். இவ்வாறு சக்தியும் சிவமும் மரமும் வைரமும் போல ஒப்ப கூடி நிற்றலால் சக்தியால் தரப்படும் எல்லா திருமேனியும் சக்தி சிவம் இரண்டிற்கும் பொது வடிவே ஆகும். அவ்வாறு கூடி பிரிப்பின்றி நிற்பினும் சக்தியே சக்தனுக்கு தேவியுமாம். எனவே சக்தி சிவத்திற்குரிய வடிவு விசேஷம் குண விசேஷம் பற்றி சக்தி பேதம் சிவபேதம் என்று ஆகின்றது. அக்னி என்பது பொருளால் ஒன்று என்றாலும் அது வடிவத்தால் செம்மையாக இருக்கின்றது என்றும் அது குணத்தால் சூடு என்றும் பிரித்து அறியப்படுவது போலவே பரம்பொருள் ஒன்றுதான் என்றாலும் எவற்றையும் கடந்து நிற்கும் ஒளிவாகிய வடிவால் சிவம் எனவும் எல்லாவற்றோடு கலந்து எல்லாவற்றையும் தன்பால் இழுக்கும் வலிமையாகிய குணத்தால் சக்தி எனவும் பிரித்து கூறப்படும். சிவத்திலிருந்து சக்தி தோன்றும், சக்தியிலிருந்து சாதாக்கியம் தோன்றும். சாதாக்கியமானது சக்தியும் சிவமும் கூடிய நிலை. சக்தி சிவமாகிய இருவரும் கூடியதனாலேயே சராச்சரங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. இவ்வாறு சராச்சரங்களெல்லாம் தோற்றுவிக்கப்பட்டாலும் சக்தியோடு கூடி சிவபெருமான் நின்றாலும் அவர் நித்திய பிரம்மச்சாரியாவார். சிவசக்தி நித்திய கன்னிகை ஆவார். சக்தியும் சிவமுமாய் நின்று செய்யும் செயல்களெல்லாம் நம்மனோர் பொருட்டாக நடித்து காட்டப்படும் நாடக மாத்திரையே அன்றி வேறு இல்லை என்பது அது தவம் செய்த விசேஷத்தால் முதல்வன் அருள் பெற்ற ஞானிகளுக்கு விளங்கும். சக்தியாவது அக்னியில் சூடும் பூவிலே மணமும் சூரியனின் கிரணமும் போல சிவத்தோடு பிரிவின்றி உள்ளதாகிய வல்லமை ஆகும்.
அந்த சக்தியின் வடிவம் ஞானமே ஆகும். அந்த ஞானமே பராசக்தி எனப்படும். அந்த ஞானம்தான் ஆன்மாக்களுக்கு மலபரிபாகம் வருவதற்காக பஞ்சகிருத்தியம் செய்வதை குறித்து திரோதான சக்தி என நின்று இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என தொழில்படும். பஞ்ச கிருத்தியத்தை சங்கல்பித்த சிவபெருமானிலிருந்து தோன்றிய இவர்கள் நிஷ்கல சக்திகள் எனப்படுவார்கள். இனி அடுத்ததாக அருவுருவத் திருமேனி சாதாக்கியம். சாதாக்கியம் என்பது எப்போதும் புகழப்படுவது என்ற பொருள்படும். எனவே நாம ரூபாதிகள் இல்லாத சுத்த சிவனார் நாம ரூபாதிகள் உடையவராய் அன்பர்களால் புகழப்படுவார் என்பது இதனுடைய கருத்து. சாதாக்கியங்கள் சிவசாதாக்கியம், அமூர்த்தி சாதாக்கியம், மூர்த்தி சாதாக்கியம், கர்த்ரு சாதாக்கியம், கன்ம சாதாக்கியம் என்று ஐந்து. பராசக்தி முதலிய பஞ்ச சக்திகளிலும் இருந்து பஞ்ச சாதாக்கியங்களும் தோன்றின. சாந்தியதீதை என பெயரிய பராசக்தியின் அம்சமாய் சிவசாதாக்கியம். இது அதிசூக்ஷ்மமாய் அளவிலா ஜோதிமயமாய் மின்னல் போல விளங்கி வியாபித்திருப்பது. சாந்தி என்ற பெயரில் ஆதிசக்தியின் அம்சமாய் அமூர்த்தி சாதாக்கியம். இது கோட்டி சூரிய பிரகாசமாய் அரூபியாய் லிங்காகாரமாய் ஜோதிக்குள் அமைந்த மூர்த்தியாய் இருக்கும். வித்யை என பெயர்படும் இச்சாசக்தியின் அம்சம் மூர்த்தி சாதாக்கியம். இந்த சாதாக்கியம் காலாக்னியை போன்ற பிரகாசத்தை உடையதாய் லிங்க வடிவாகி அதன் மேல்பாகத்தில் ஒரு திருமுகமும் அதில் அமைந்த மூன்று திருக்கண்களும் உடையதாய் இருக்கும். பிரதிஷ்டா என பெயரான ஞானசக்தியின் அம்சமாய் கர்த்ரு சாதாக்கியம். இது பளிங்கு ஒளியாய் திவ்யலிங்கமுமாய் மத்தியிலே நான்கு முகங்களும் பன்னிரு திருக்கண்களும் எட்டு திருக்கரங்களும் உடையதாய் குறைவற்ற லட்சணம் உடையதாய் இருக்கும். நிவிருத்தி என்ற பெயருடைய கிரியாசக்தியின் அம்சமாய் கண்மசாதாக்கியம் விளங்கும். சிவசாதாக்கியம் முதலிய நான்கும் ஒன்றையொன்று பற்றி ஐந்தாவதாகிய கண்மசாதாக்கியத்தை அடைந்து இருத்ததனால் மற்றைய சாதாக்கியங்களிலும் விசேஷமுடையது இந்த கண்மசாதாக்கியம். இந்த கண்மசாதாக்கியம் என்பதுதான் நாதமயமாகிய லிங்கமும் பிந்துமயமாகிய பீட்டமும் கூடியதாய் பஞ்ச கிருத்தியத்தை உடையதாயிருக்கும். கண்மசாதாக்கியர் லிங்கமும் பீட்டமுமாய் இருந்தாலும் ஐந்து திருமுகங்களும் பத்து திருக்கரங்களும் உடையவராய் தியான ரூபியாய் இருப்பார். சிவபெருமான் ஆன்மாக்களினுடைய தியான பூஜையின் நிமித்தமாக இந்த அருவுருவத் திருமேனியை கொண்ட நிலை ஆவுடையாளுடன் கூடிய லிங்கம் ஆகும். லிங்கத்திலே சிருஷ்டி காலத்தில் தோற்றமும் சம்ஹார காலத்திலே ஒடுக்கமுமாம். சம்ஹார காலத்தில் சமஸ்த சேதன அச்சேதன பிரபஞ்சங்களும் லயமடைந்து பின் சிருஷ்டி காலத்தில் அவ்வாறே உற்பத்தியாகின்றமையினால் அதற்கு லிங்கம் என்று பெயர்.
இவ்வாறு சுப்ரபேத ஆகமம் கூறுகின்றது. படைத்தல் முதலியவற்றால் உலகத்தை சித்திரிப்பதாகிய பரமேஸ்வர பிரபாவமே லிங்கம் எனப்படும். ஞானசக்தியாகிய சிவலிங்கத்தின் கீழ் காணப்படும் ஆவுடையாள் கிரியாசக்தியை குறிக்கும். பரவெளியை குறிக்கும் சிவலிங்கத்திலே எப்போதும் ஓர் அசைவுண்டு, அதுவே பராசக்தி ஆகும். ஆன்மாக்களின் பாசத்தை கெடுப்பதற்காக அசைத்தல் சக்தி லிங்கத்தை சூழ்ந்திருக்கின்றது. அந்த அசைவு லிங்கத்திலே உண்டு என்பதை உணர்த்துதற்கு ஆவுடையாள் லிங்கத்தை சுற்றி கீழே அடங்கி அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆவுடையாளின் ஒரு பக்கத்திலே நீண்டிருக்கும் கோமுகியானது ஆன்மாக்களை திருநோக்கம் செய்கின்ற குறிப்பாக அமைந்திருக்கின்றது. லிங்கம் பிரணவ வடிவமாயிருக்கின்றது. அது பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதாசிவ பிந்து நாதம் சக்தி சிவம் வடிவாகி நின்று வழிபடுபவருக்கு பலன் கொடுக்கும். லிங்கம் என்பது சிவமே ஆகும். சிவத்துக்கு பெயராகிய லிங்கம் என்ற பதம் உபசாரத்தால் பக்குவம் நோக்கி ஆன்மாக்களின் தியான பூஜை நிமித்தம் அந்த சிவம் விளங்கப் பெறும் ஆதாரமாகிய சைலம் முதலியவற்றிற்கு வழங்கப்படுகின்றது. இவ்வாறு அருவுருவத் திருமேனி விளக்கப்படுகின்றது. அருவத்திருமேனி அருவுருவத் திருமேனி என்பதற்கு அடுத்தபடியாக இனி உருவத் திருமேனி என்பது தடஸ்த நிலையிலே மூன்றாவது திருமேனியாக பெருமான் கொண்டு அருளுவது. சிவபெருமான் ஆன்மாக்களை பந்திப்பனவும் விடுவனவுமாகிய சொல்லும் பொருளுமாய் பிரபஞ்ச பொருட்கள் அல்லாதவர் ஆதலாலும் தோற்றலும் அழிவும் இல்லாதவர் ஆதலானும் அளந்து அறியப்படாதவர் ஆதலானும் இன்ன வடிவினர் என்றும் இன்ன வடிவத்தை கொள்ளுவர் என்றும் இன்ன வடிவத்தை கொள்ள மாட்டார் என்றும் கூறுவதற்கு ஆசங்கையும் உத்தரமும் இல்லை. சிவபெருமானும் உயிர்களும் சித்துப் பொருட்கள் என்றாலும் முதல்வனார் சூக்ஷ்ம சித், உயிர்கள் ஸ்தூல சித் ஆகும். உயிர்கள் தாம் நினைத்ததொன்றாக வருவதற்கு ஏற்ற ஆற்றல் இல்லாதவை. தாம் நினைத்த உடலை எடுத்துக்கொள்ளும் ஆற்றல் இல்லாதவை உயிர்கள். சிவபெருமானோ அளவில்லாத ஆற்றல் உடையவர். சிவபெருமான் முற்றறிவும் முற்றுத்தொழிலும் உடையவர். உயிர்கள் சிற்றறிவும் சிறுதொழிலும் உடையன. இறைவனார் இயல்பாகவே மலத்தினின்று நீங்கியவர். உயிர்கள் அனாதியே மலத்தோடு கூடியன. இப்படி பரமசிவனார் உயிர்களின் தன்மை இல்லாதவர் ஆதலால் அவர் நினைத்த வடிவங்களை எடுக்கும் இயல்பு உடையவர் ஆதலால் சிவபெருமானினுடைய திருமேனி என்பது அது சக்தி வடிவமே ஆகும். அனாதி மல முத்த சித்துருவாகிய அந்த கடவுள் ஆன்மாக்களின் பொருட்டு கருணையினால் உருவத் திருமேனி கொண்டு வேத ஆகமங்களை உபதேசித்து அருளவில்லை என்றால் ஆன்மாக்கள் பதிபசு பாசங்களின் இயல்பை உணர்ந்து முக்தியடைய முடியாது. அதோடு குரு பரம்பரையாக அவை உபதேசிக்கப்பட்டு வருவதும் இயலாததாக ஆகிவிடும். எனவே அந்த பெருமான் கருணையினால் உருவத் திருமேனி கொண்டு வேதாகமங்களை அருளிச் செய்து உயிர்களை கடைத்தேற்றுகின்றார். அப்படி பெருமான் எடுத்துக்கொள்கின்ற திருமேனி என்பது அது அருள் சரீரம். பெருமானுக்கு திருமேனியாக இருப்பது சக்தியே. ஆனால் நமக்கோ மேனியாக தேகமாக வருவது மாயா காரியங்கள். சிவபெருமானுடைய திருவுருவம் அருள், அது சக்தி திருமேனி என்று பார்த்தோம். எனவே சிவபெருமானுடைய சிரம் முதலிய அங்கங்களும் திருமார்பு முதலிய பிரத்யங்கங்களும் சூலம் முதலான ஆயுதங்களாகிய சாங்கங்களும் வஸ்திரம் முதலிய உபாங்கங்களும் சக்தி வடிவமே ஆகும். எனவே சிவபெருமானுக்கு அங்கம், பிரத்யங்கம், சாங்கம், உபாங்கம் இவையெல்லாமே சக்தி வடிவங்களே ஆகும். இந்த அருளாகிய வடிவமெல்லாம் உயிர்களின் பொருட்டு எடுத்துக்கொள்வாரே அன்றி சிறிதும் தம் பொருட்டு எடுத்துக்கொள்பவர் அல்லர். அவ்வாறு சிவபெருமான் எடுத்துக்கொள்கின்ற அந்த சக்தி திருமேனி அருள் திருமேனி, அதிலே சிரஸ், முகம், ஹிருதயம் என்பவை அங்கங்கள். பெருமானது திருமார்பு, திருக்கழுத்து, தனம், புஜம், நாபி, குஹ்யம், உதரம், கண்கள், நாசி, வாய், காதுகள், கரங்கள், பாதங்கள், விரல்கள், தொடைகள், முழந்தாள்கள், கணைக்கால்கள் ஆகிய இவையெல்லாம் பிரத்யங்கங்கள். சூலம், மழு, வாள், குலிசம், அபயம், அக்னி, அங்குஷம், மணி, சர்ப்பம், பாசம் முதலியவைகளெல்லாம் சாங்கங்கள். வஸ்திரம், உபவீதம், மாலை, கந்தம், ஆபரணம் இவையெல்லாம் உபாங்கங்கள். அங்கம் என்பது திருமேனி, பிரத்யங்கம் என்பது அத்திருமேனியிலே இருக்கின்ற உறுப்புக்கள், சாங்கம் என்பது அங்கத்தோடு கூடியது, உபாங்கம் என்பது அங்கத்தை விட்டு நீங்காது அதன் சமீபத்தில் இருப்பது. அனாதியே சிவபெருமானுக்கு ஸ்வதந்திரமாய் உள்ள சிவகரணமே சிகை ஆகும். பிரம்மா முதலிய மூர்த்திகளிடமாக இருந்து பஞ்சகிருத்தியத்தை செய்தருளும் பரமசிவனுடைய சுத்த குணங்களாகிய ஈசானம் முதலான ஐந்து மந்திரங்களும் சதாசிவமூர்த்திக்கு ஐந்து திருமுகங்கள் ஆகும். முக்தான்மாக்களுக்கு மெய்ஞானத்தை உணர்த்தும் திருவருள் சக்தியே ஹிருதயமாகும். பெருமானின் திருவடிகள் அவை ஞான சக்தி கிரியாசக்திகளை குறிப்பன ஆகும். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.